அன்புக்குரிய தோழர்களே, கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மிக கொடூரமான நிலையில் கவின் என்ற ஒரு பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்த ஒரு ஐடி ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஊழி ஊழியரை சுஜித் என்ற ஒரு கொடும்பாவி படுபாதகமாக படுகொலை ஆணவ படுகொலை செய்துள்ளான். இந்த ஆணவ படுகொலை என்பது தமிழ்நாடெங்கும் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கிறது. இதை யாராலும் கடந்து செல்ல முடியாது. அதே போன்று அன்புக்குரிய தோழர்களே, அவருடைய அம்மா கிருஷ்ணகுமாரி சார்வாய்வாளர், அவருடைய அப்பா சரவணன், இப்படிப்பட்ட ஒரு தடுதலையான ஒரு ஆணவ படுகொலை செய்யக்கூடிய ஒரு மகனை பெற்றவர்களின் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? இவர்கள் காவல்துறையில் சார்பு ஆய்வாளராக பணியாற்றும் பொழுது எத்தனை பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்த மக்களை மக்கள் வரிப்பணத்தில் பணியாற்றி கொண்டு எத்தனை பேரை சித்திரவதை செய்து கொண்டு செய்து கொண்டு இருந்திருப்பார்கள் என்று கொஞ்சம் யோசிக்க வேண்டும் அன்புக்குரிய தோழர்களே. மேற்படி இவர்கள் காவல் நிலையத்தில் சார்பு ஆய்வாளராக பணிபுரிந்த போது போடப்பட்ட வழக்குகள் கண்டிப்பாக பட்டியலின மக்களுக்கு எதிராகவே தான் இருந்து இருந்திருக்கக்கூடும். இதில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று கண்டிப்பான முறையில் தமிழ்நாடு அரசு கிருஷ்ணகுமாரி சரவணன் அவர்களும் பணிக்காலத்திலிருந்து எஃப்ஐஆர் பதிவுப்பட்டதை அது பட்டியலிட்டு இது எத்தனை பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார் என்று அந்த பாதிக்க அந்த அவர்கள் போட்ட எஃப்ஐஆர் வழக்குகளை தள்ளுபடி செய்ய வேண்டும். மேற்படி இவர்கள் நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். இவர் ஏனென்றால் காவல்துறையிலும் சரி வருவாய்த்துறையிலும் சரி இன்றைக்கு அரசு துறையில் அதிகமாக ஜாதிய வன்மத்து அரசு ப மக்கள் வரிப்பணத்தில் அதே பிற்படுத்தப்பட்ட ஆதிதிராவிட மக்களின் வரிப்பணத்தில் தான் பணியாற்றுகிறார்கள். ஆனால் பணியில் அமரும் போது ஜாதிய ஆணவத்துடன் பணியில் இருக்கிறார்கள். இதனால் ஒவ்வொரு அலுவலகங்களும் நாங்கள் எல்லாம் சென்று சில உரிமை போராட்டங்களோ பட்டா மற்றும் காவல்துறைக்கு போகும்போது அந்த அதிகாரிகள் ஜாதி ஆணவத்துடன் பணிபுரிவது எங்களுக்கு நன்றாக தெரிகிறது. ஆகவே அன்புக்குரிய தோழர்களே, இந்த சுஜித் அவர்களின் தாயார் கிருஷ்ணகுமாரி, தகப்பன் சரவணன் போன்ற இருவரும் சார்பு ஆய்வாளராக பணிபுரிந்து கொண்டு எத்தனை வழக்குகள் போட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் இவை எப்படி நீதியை சரியாக விசாரணை செய்து காவல்துறையில் பணியாற்றியிருப்பார் என்று நினைக்கும் பொழுது மிகவும் மனவேதனையாக இருக்கிறது. ஆக இது போன்ற செயல்களை ஒவ்வொரு காவல் காவல்துறை அலுவலகத்திலும் பணியாற்றும் போது அந்த உளவுத்துறை சார்ந்த உளவுத்துறை காவலர்கள் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் சரியான விசாரணை நடக்கிறதா என்று அவர்கள் மேலே எஸ்பி அலுவலகத்தில் சொல்ல வேண்டிய அவர்களுடைய கடமையாகும். அப்படிப்பட்ட கடமை அந்த உளவுத்துறை பிரிவுக்கு உள்ளது. ஆகவே இது போன்று சாதி வெறியுடன் பணியாற்றும் காவலர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். மேலும் இவர்களின் சொத்தை பறிமுதல் செய்தால் மட்டுமே இது போன்ற குற்ற சம்பவங்கள், சாதி ஆணவ கொலைகள் நடைபெறாது என்பதை விருதுநகர் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.